சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் மெய் அடியார்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடி போற்றி. நாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருத்தாண்டகத்தில் திருவையாற்றிலே அருளிய ஒரு அற்புத பதிகத்தை அதில் சில பாடல்களை சிந்திப்பதற்கு நாம் இன்று சிவனருள் பெற்றுள்ளோம். தெரிந்த அளவில் நமக்கு இப்போ நமக்கு என்ன வேணும்? ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு பண்புகள் அவசியம். பண்புகள் அப்படின்னா நம்ம தேவாரத்தில் பண் என்று சொல்லுவோம். அதை பண் அப்படின்னா பண்படுத்துதல். அதுக்கு என்ன பேருன்னா, இவர் ரொம்ப பண்பானவர்ப்பா, ஒழுக்கம் உடையவர் அப்படின்னு பொருள் இல்லையா? அப்படி நமக்கு நல்ல பண்புகள் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கங்கள் வேணும். அது மட்டும் இருந்தால் போதாது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் நம்மளை மாதிரியே நல்ல பண்புகள் உள்ளவங்களாக இருந்தால் தான் நம்ம பண்பாக இருக்க முடியும். அதுக்கெல்லாம் நமக்கு நல்ல சுற்றங்கள் வேணும். அப்படி நல்ல சுற்றங்கள் வேணுமா? நீங்கள் யாரை கேட்கணும்? சிவபெருமானை கேட்கணும். பெருமானே, நான் ஒரு பண்பு உள்ளவனாக ஒழுக்கம் உள்ளவனாக நான் வாழ வேண்டும். ஏன்னா அவர் அப்படி இருக்கிறாரு, சிவபெருமான். அப்படி இப்போ பணம் வேணும் அப்படின்னா இப்போ நம்ம யார்கிட்ட கேட்கணும்? ஒரு பணக்காரன்ட்ட போய் தான் நம்ம கேட்க முடியும். பிச்சைக்காரன்ட்ட போய் கேட்க முடியுமா? இந்த காலத்தில் பிச்சைக்காரன் பணம் வச்சிருக்கிறான், அது வேற, அது நமக்கு வேண்டாம். அப்போ அறிவு உள்ளவங்கள்ட்ட போய் நம்ம சேர்ந்தோம்னா அறிவு கிடைக்கும். பணம் உள்ளவன்கிட்ட போய் கேட்டோம்னா பணம் கிடைக்கும். பண்பு உள்ளவனோட சேர்ந்தா நல்ல பண்புகள் கிடைக்கும். இது எல்லாமே இருக்கக்கூடியவன் யார் அப்படின்னா இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் நம்மளுடைய சிவபெருமான். உங்களுக்கு நல்ல பண்பு நல்ல ஒழுக்கம் வேணுமா? சிவபெருமானை வழிபடுங்க. உங்களுக்கு நல்ல சுற்றங்கள் வேணுமா? உங்களுக்கு நல்ல அடியார்கள் கூட்டம் உங்களுக்கு வேணுமா? அவனை வழிபடுங்க. உங்களுக்கு நல்ல பாடல்கள் உங்கள் குரு மூலியமாக நீங்கள் தேவாரம் கேட்டு அந்த தேவாரத்தை பாட விரும்பணுமா? விரும்பி நீங்கள் பாடணுமா? அதுக்கு சிவபெருமானை வணங்குங்க. ஏனென்றால் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாக சிவபெருமான் இருக்கிறார் இல்லையா? கற்பக விருட்சம் என்ன பண்ணும்னா கேட்டதெல்லாம் கொடுக்கும். ஆனால் நம்ம கேட்கறது நல்லதாக கேட்கணும். இடையில ஒரு கதை ஒன்று கேட்டேன். ஒரு வழிபோக்கன் வந்தானா, சரியான வெயில், இந்த கற்பக விருட்சம் அங்கே இருந்திருக்கு அந்த மரம். இவன் அந்த வெயிலில் ரொம்ப தாகமாக இருந்து ரொம்ப நடந்து வந்தவன் அந்த கற்பக விருட்சத்துக்கு கீழே வந்து நின்று சொன்னான், நினச்சான். என்ன நினச்சான்? அடடா, இவ்வளோ வெயிலாக இருக்க, தண்ணி தாகமாக இருக்க, இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினச்சான். உடனே அந்த இடத்துல தண்ணி வந்தது, அதை குடிச்சு இளைப்பாறினான். இப்படி இளைப்பாறினவன் என்ன பண்ணான், பசியாக இருக்குதே, கொஞ்சம் சாப்பாடு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு அவன் நினச்சான். உடனே அந்த கற்பக விருட்சம் நினச்சதை கொடுத்தது, சாப்பிட்டான். சாப்பிட்டு முடித்த உடனே என்ன நினச்சான், அடடா, இந்த ஒரு நல்ல கட்டில் கிடைச்சா நல்லா இருக்குமே, இங்கே அப்படியே படுத்து ஒரு தூக்கத்தை போடலாமே, நல்லா காற்றா இருக்குது, நிழலாக இருக்கேன்னு நினச்சான். நல்ல அழகான காற்று அடிச்சுது, அந்த இடத்துல படுத்தா நல்லா தூங்கினான். தூங்க போனவன் தூங்குறதுக்கு முன்னாடி நினச்சான், அடடா, அந்த மரத்துக்கு மேலே இருந்து ஒரு பேய் இருந்துன்னா என்ன பண்ணுறதுன்னா அதே மாதிரி பேய் இருந்தது. அடுத்து நினச்சான், அந்த பேய் நம்மளை மேலே விழுந்து நம்மளை கொன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சான். விழுந்து அவனை கொன்னுடுச்சு, செத்து போயிட்டான். அடியார் பெருமக்களே, நம்ம நினைக்கிறத வந்து எப்படி நல்ல விதமாக நினைக்கணும் இல்லையா? அதனால தான் நம்ம நல்ல நூல்களை படிக்கணும், நல்ல ஒழுக்கமுள்ளவனாக வளரணும், நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கணும். இந்த தேவார திருமுறைகள், திருவாசகம், இந்த இதெல்லாம் நம்ம அற்புத நூல்களெல்லாம் நம்மளுடைய பொக்கிஷங்களை எல்லாம் நமக்கு ஏகப்பட்ட சொத்துக்களை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு அளித்து விட்டு போயிருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக பன்னிரு திருமுறை என்று சொல்லக்கூடிய இந்த சொத்து மிகப்பெரிய சொத்து. அதை படிக்காமல் விட்டதினால் அது சொத்தையாகி போய்விட்டது. மிகப்பெரிய சொத்தாக நமக்கு எதை நமக்கு அருளி இருக்கிறார்கள் நம்மளுடைய அருளாளர்கள் என்பதை உணர்ந்து இந்த பன்னிரு திருமுறை நூல்களை, தேவாரம், திருவாசகத்தை நாம் படிக்க வேண்டும். படித்தால் நாம் உய்வோம். இதில் நால்வர் காட்டிய நன்னெறி, நாலு பேர் போன வழியில் நம்ம போகணும் அப்படின்னா, இந்த நால்வர்கள் நாலு பேர் போன வழியில் போகணுங்கிறது இந்த நாலு பேரும் தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். நம்மால் எது முடியுமோ அந்த வண்ணம் நம்ம இறைவனுக்கு தொண்டு செய்கிறது தாங்க இந்த நாலு பேரும் காட்டின வழி. அப்போ நம்ம என்ன, முதல்ல நம்மளுடைய வேண்டுதல்களும் நம்மளுடைய உணர்வுகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னா, நம்ம இந்த திருவையாற்றில் வந்து சுவாமி வந்து இந்த பாட்டை பாடுறாருங்க. இந்த பாட்டை முதல்ல தெரிந்த வண்ணம் நம்ம பாடிக்கணும், எளிமையாக பாடலாம். நம்மளுக்கு இன்றைக்கி ஓதுவார் மூர்த்திகள் மதுரை முத்துக்குமார் ஐயாவிலிருந்து, பாலச்சந்தர் ஓதுவார்லேருந்து, நம்ம தர்மபுரம் சுவாமிநாதன் நமக்கு குருவாக இருந்து சாமிநாதன் ஐயா அவர்கள், அவருடைய திருவடியெல்லாம் நம்ம வணங்கணும்.
எளிமையாக நம்மெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் பாட வேணாம், உங்களுக்கு தெரிந்த வண்ணம் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ராகங்களில் எவ்வளவோ மெட்டுகள்லாம் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இசைக்கு ஆட்பட்டவர் சிவபெருமான் இல்லையா? பண்ணாகவும் பண்ணின் இசையாகவும் இருக்கிறார் சிவபெருமான். அதனால் நம்ம பாடும்பொழுது கொஞ்சம் சுவையாக பாடுமே, எப்படிங்களா? தெரிந்த வண்ணம். இந்த பாட்டு வந்து திருவையாற்றில் அருளிய பாடல். நிறைய பேர் ஓதுவார்கள், நீங்கள் பாடி கேட்டிருப்பீங்க. ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே அப்படிங்கிற பாட்டை பெரும்பாலும் பாடுவாங்க. ஏன்னா அந்த பதிகத்தினுடைய முதல் பாடல். அதுக்கு அடுத்தபடியாக எல்லா உலகமும் ஆனாய் நீயே அப்படின்னு சொல்லி அந்த பாடலையும் பாடுவாங்க. இப்போ நம்ம இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஆறாவது பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க போகிறோம் இல்லையா? இந்த பாட்டை முதல்ல நம்ம எளிமையாக பாடணும். எப்படி பாடுவோம்? சாமி முன்னாடி உட்காந்து பூஜை அறையில் உட்காடுறோம். 10 நிமிஷம் பூஜை பண்ணாலும் நம்ம பூசை சாமியை நினச்சி ஒரு சிவ பூஜை பண்ணும் பொழுதும், இல்லை நமக்கு தெரிந்த வண்ணம் ஒரு ஐம்பெரும் புராணம் படிக்கும் பொழுதும் பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடலை நாம் பாடணும். எப்படி பாடணும்? பாட தெரியாது, சாதாரணமாக பாடணும். எப்படி? உற்றிருந்த உணர்வு எல்லாம் ஆனாய் நீயே, உற்றவர்க்கு ஓர் சுற்றமாய் நின்றாய் நீயே, கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே, கற்றவர்க்கு ஓர் கற்பமாய் நின்றாய் நீயே, பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, செற்றிருந்த திருநீல கண்டன் நீயே, திருவையாரகலாத செம்பொற்சோதி, திருவையாரகலாத செம்பொற்சோதி. அழகாக பாடலாம். மதுரை முத்துக்குமார் ஐயா பாடுவாங்க. மதுரை நம்ம முத்துக்குமார தேசிகர் ஐயா பாடுவாங்க. முத்துக்குமார் ஐயா அவங்க எப்படி? உற்றிருந்த உணர்வு எல்லாம் ஆனாய் நீயே. அழகா. இதை இன்னொரு வகையிலையும் நம்ம பாடலாம் கொஞ்சம் நம்ம. ஏன்னா இது வந்து அரிகாம்போதி ராகம், திருத்தாண்டகம் எல்லாம். இப்போ நம்ம சாதாரணமாக பாடணும்னா எப்படி பாடுவோம்? எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாரகலாத செம்பொற்சோதி, திருவையாரகலாத செம்பொற்சோதி, திருவையாறகலாத செம்பொற்சோதி. இப்படி நம்ம பாடலாம். இதை ஓதுவார் மூர்த்திகள் பொறுமையாக நிறுத்தி பாடுவாங்க. நமக்கு தெரியும் இல்லையா? எல்லா உலகமும் ஆனாய் நீயே அப்படின்னு பொறுமையாக அவங்க முதல் தாளத்தில் பாடுவாங்க. அப்படி நமக்கு தெரிந்த வண்ணம் நம்ம சிவபெருமானை பாடணும். அப்போ இந்த முதல்ல பாடின பாட்டு நமக்கு உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே அப்படிங்கிறாரு. யாரு? திருவையாற்றில் இருக்கக்கூடிய அந்த அகலாத செம்பொற் ஜோதியாகிய நம்மளுடைய சிவபெருமான். சிவபெருமானே, ஜோதியாக நீ பொருட்களில் அவற்றில் பண்புகளாக உள்ளாய் இல்லையா? அடியார்கள் சுற்றமாகவும் உள்ளாய் அப்படிங்கிறாரு இல்லையா? உற்றவர்க்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. உற்றவர்னா யாரு? உற்றவர்க்கு உதவும் பெருமான். நம்ம சிவபெருமானை நெருங்கினோம்னா அவர் நமக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். அதுதான் உற்றவர்க்கோர் சுற்றமாய் நின்றாய். சிவபெருமான வழிபட வழிபட அவருடைய அடியார்கள் நமக்கு சுற்றமாக இருப்பார்கள் அப்படிங்கிறாரு சுவாமி இல்லையா? அது மட்டும் இல்லை சுவாமி, நீயே கற்றிருந்த கலைஞானமாய் நின்றாய். கற்றிருந்த கலைஞானமாய் நீயே. என்ன அது கற்றிருந்த கலைஞானம்? நம்ம படிக்கிற படிப்பு, பாடுற பாட்டு, செய்கிற தொழில், இதுதான். கற்கும் கலை அறிவாகவும், கற்கும் கலை அறிவாகவும் அனுபவ பொருளை ஞான தேசிகர்பால் கேட்டவர்க்கு வேண்டியவை கொடுக்கும் இல்லையா? கற்றறிந்த கலைஞானமாக பெருமான் இருக்கிறார். நமக்கு நம்ம படிக்க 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 அதில் உள்ள ஞான பொருளை நமக்கு உணர்த்துகிறார் பெருமான். ஞானம் அப்படின்னாலே சிவபெருமான் தான். சிவம் என்ற சொல்லுக்கு ஞானம்னு ஒரு பொருள் இருக்கு. அப்படி கற்றவர்க்கோர் கற்பமாய் நின்றாய் நீயே. இப்படி இந்த சிவஞானத்தை கற்பவர்களுக்கெல்லாம் கர்ப்பம் அப்படின்னா அந்த கற்பக விருட்சம் போல வேண்டியதையெல்லாம் கொடுப்பவன் நீயே சிவபெருமானே அப்படிங்கிறார். அதுதான் கற்றவர்க்கோர் கற்பமாய் நின்றாய் நீயே பெருமான், நீயே பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே அப்படிங்கிறார். நமக்கு தாய் இருக்கிறீங்களா? தாய் இருக்காங்க இல்லையா? இந்த தாய் இந்த பிறப்பில் மட்டும்தான் நமக்கு தாய். அடுத்த பிறப்பில் நாம் எங்கோ பிறப்போம் என்பது இந்த தாய் இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு எப்பவுமே தாயாக இருக்கக்கூடியவன் நம்மளுடைய சிவபெருமான். எப்பவுமே தாய்னா என்ன தெரியுங்களா? இந்த ஆன்மாவை மேலே போன பிறகு திரும்பியும் அதை ஒரு தாய் வயிற்றுல கொண்டு வந்து நம்மளுடைய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப மீண்டும் பிறக்கச் செய்வது. அப்போ இந்த தாய் ஒரு பிறவிக்கு தான் தாய். நமக்கு எப்பவுமே நம்மளை காப்பாற்றக்கூடிய அந்த தாய் யார் அப்படின்னா சிவபெருமான் இல்லையா? அதான் தாயினும் நல்ல தலைவர் அப்படின்னு ஞானசம்பந்த சுவாமிகள் சொல்லுவாங்க. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்லுவாங்க. எப்பா ஒரு குழந்தை அழுவுச்சுன்னா அதை எப்போ அழுவும், ஏன் அழுவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாய் பால் ஊட்டுவா. ஆனால் அதை விட மேலானவன் நீ அப்படின்னு சொல்லுவார். அதை அப்போ அதை இங்கே அவர் என்ன சொல்கிறாரு சுவாமி, இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே அப்படிங்கிறாரு. அப்போ பெற்ற தாயை விட மேம்பட்டவனாய் மேம்பட்டவனாய் உள்ளாய் பெருமானே, என்னை வந்து தாய்க்கு மேலிருந்து எனக்கு கருணை செய்து நீ என்னை உய்வு பெற செய்கிறாய். அப்படிப்பட்ட நீ பிரானாய் இல்லையா? பிரானாய், பிரான் அப்படின்னா உயர்ந்தவன், மேம்பட்டவன். அப்படி பிரானாய் அடியன் மேல் வைத்தாய். சிவபெருமானே உன்னுடைய திருவடியை சிவசிவ, அப்படி பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே. சிவபெருமானே நான் உங்ககிட்ட வேண்டுனேன், உன்னுடைய திருவடியை என் தலையில் சூட்டுவாயாக அப்படின்னு. அதுக்கு பெரிய புராணத்தில் ஒரு அழகான பாடல் ஒன்று இருக்கு. கேட்குறார் சுவாமி, சுவாமி உன்னுடைய திருவடியை என்னுடைய தலையில் சூட்டுங்க சாமின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, அதுக்கு நல்லூருக்கு வாப்பா, நான் உனக்கு இந்த நல்லூரில் வந்து என்னுடைய திருவடி உனக்கு திருவடி தீட்சையை கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த நல்லூரில் வந்து இருக்கும்பொழுது அவருடைய சிவபெருமானுடைய திருவடியை திருநாவுக்கரசு சுவாமிகள் தலை மீது வைக்கிறாரு. அப்போ அருளி செய்தது தான் இந்த பாடல், இந்த திருவையாற்று பதிகம். அதை தான் இந்த பாட்டில் சொல்கிறாரு, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, நல்லூர் என் பெருமானார் நல்லவாறே அப்படிம்பார் அதில் ஒரு இடத்துல. அப்படி பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே அப்படிங்கிறாரு. அதோடு மட்டும் இல்லை சாமி, செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே திருவையாறு அகலாத செம்பற்சோதிங்கிறாரு. திருநீலகண்டன் எல்லாருக்கும் தெரியும் ஏன் நீலகண்டமாச்சுன்னு. நஞ்சினை அடக்கிய நீலகண்டத்தை உடையவன் நீயே ஆவாய். அப்படிப்பட்ட நீ தான் திருவையாற்றுல அகலாத செம்பற் சோதியாக இருக்கிறாய் அப்படிங்கிறாரு. இந்த உற்றிருந்த பொருட்கள் எல்லாம் ஆனாய் நீங்கிறாரு. உற்றிருந்த அப்படின்னா பொருட்களை உணர்ந்து உள்ளது தான் அதுக்கு உற்றிருந்தன்னு அர்த்தம். உற்றவர் அப்படின்னா அடைந்தவர்னு அர்த்தம். உற்றவர்க்கு உதவும் பெருமானை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லுவாங்க. உற்றவர்க்கு உதவும் பெருமானை அப்படிம்பார். உற்றவர்னா அவரை அடைந்தவருக்கு அருளுகின்ற பெருமான். ஓர் சுற்றம் தனித்தொரு கலைக்கண் ஓர் சுற்றம். கற்றவர் என்றது கற்ற வழியே தனது நற்றால் நல்ல திருவடிகளை தொழுகின்றவரை கற்பக விருட்சம் போன்ற காக்கக்கூடிய பெருமான். சிவபெருமானுடைய திருவடியை நீங்க வணங்கினால், தொழுதால், அப்படி உங்களுக்கு வழிபாடு செய்தால் அந்த திருவடி உங்களுக்கு கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சம் விரும்பியவற்றை எல்லாம் கொடுக்கும். அந்த கற்பக விருட்சம் போல சிவபெருமான் உங்களுக்கு நீங்கள் வேண்டியவற்றை விரும்பியவற்றை அனைத்தையும் கொடுப்பவன் சிவபெருமான், அவனுடைய திருவடியே அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டு. செற்று நஞ்சினை செருத்து அடக்கி, அதான் இந்த பாட்டில் வந்து சுவாமி நமக்கு சொல்கிறாரு. செற்றிருந்த திருநீல கண்டன் நீயே, அங்கே வந்து சேர்த்து வச்சார். அந்த அந்த நஞ்சானது அந்த திருக்கண்டத்திலே போய் அப்படியே நீல கலராக மாறி போச்சு. அதான் செற்றிருந்த திருநீல கண்டன் நீயே அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்கிறாருங்க. ஸோ அடுத்த பாட்டில் என்ன சொல்கிறாரு தெரியுங்க? சுவாமி எல்லாமே நீ தான் சாமி அப்படிங்கிறார். நம்ம படிச்சிட்டோம் இல்லையா, எல்லா உலகமும் ஆனாய் நீயே அப்படிங்கிறாரு. சுவாமி நீ எல்லா உலகங்களும் நீயே ஆனவனாய் இருக்கிறாய். ஏகம்பத்தில் விரும்பி அருள் செய்பவனாகவும் இருக்கிறாய், விரும்பி இருப்பவனாகவும் அங்கு இருப்பவர்களுக்கு அருள் செய்பவனாகவும் இருக்கிறாய். நல்லவர்களுடைய நன்மையை அறிந்து அவருக்கு அருள் செய்பவனாக இருக்கிறார். எப்படி? நல்லவர்களின் நன்மையை அறிந்து அவருக்கு அருள் செய்பவனாக இருக்கிறாய். நல்லாரை நன்மை அறியாய் நீயே, ஞான சுடர்விளக்காய் நின்றாய் நீயேங்கிறாரு. சாமி ஞான ஒளி வீசுகின்ற விளக்கு நீங்க தான், ஞானத்தை நீங்க தான் எனக்கு கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஞான பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். அதை தான் சொல்றாரு. கொடிய வினைகளையும் போக்குபவனாய் நீ தான் சாமி இருக்கிற, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் சுவாமி அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து சொல்றார். சுவாமி அது மட்டும் இல்லை, செல்வாய செல்வம் தருவாய் நீயே அப்படிங்கிறாரு. கொடிய வினைகளை போக்குபவனாக நீ இருக்கிற சாமி, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் சுவாமி. செல்வங்களுள் மேம்பட்ட, எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் செல்வம் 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 அப்படின்னா பணம், காசு, நகை, பொண்ணு, பொருள், இதுதான் செல்வம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் மேம்பட்ட செல்வம், இதுக்கெல்லாத்த விட உயர்ந்த செல்வம் எதுன்னா வீடு பேரு. வீடு பேருன்னா முத்தி. அப்படி வீடு பெற்று அந்த செல்வத்தை அருளுபவன் வேறு யாரும் அல்ல சாமி, நீந்தான். எல்லா உலகமும் ஆனாய் என்றது இறைவனது பெரிய நிலையை வந்து சொல்றாரு சுவாமி. சர்வ வியாபக நிலை, அதாவது எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறார் இல்லையா, அதுதான் சுவாமி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே. எங்க இருக்கிறாரு? அருவமாக இருக்கிறார் சுவாமி. ஏகம்பம் மேவி இருந்தாய் என்றது அவன் தனது பேரருள் காரணமாக எளிய வந்து நிற்கும் வரையறை ஏகதேசமாக அந்த நிலையையும் விளக்கி அருளியவாறு நமக்கு இங்கே சொல்றாரு. முதல்ல அருவமாக எல்லா உலகத்திலும் மேலே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எளிமையாக வந்து அடியார்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்ற ஏகதேசமாம் அந்த நிலையில் இறங்கி ஏகம்பத்திலிருந்து அருளி இருக்கிறார், நமக்கெல்லாம் அருள் செய்கிறார். எனவே ஓரிடத்தில் நிற்றலை விளக்குவது ஏகம்பத்தை குறித்து அருளிகிறது. ஒரு இடத்துல நின்று அருள் செய்கிறது. முன்னாடி வந்து மேலே இருந்தார், அதுக்கப்புறம் அங்கே வந்து அருள் செய்கிறார். இதனால் சுவாமிகளுக்கு திரு ஏகம்பத்தில் ஒரு தனி பேர் அன்பும் இருந்தமை. சுவாமிக்கு ஏகம்பத்து பெருமான் மேலே ஒரு தனி அன்பு இருந்ததுதான். அதனால தான் அதை சொல்றார் சுவாமி. அங்கே நிறைய இடங்கள் இருந்தாலும் அதை சுவாமி நமக்கு சொல்றாரு. நல்லாரை நன்மை அறிவான் என்றது பசுவை பால் கறந்தான் என்பது போல நின்றது. நல்லாரை நன்மை அறிவான் அப்படிங்கிறது பசுவை பால் கறந்தான் என்பது போல நின்றது. இங்கனம் அருளியது நல்லவர்களது நன்மையை அறிந்து அவர்களுக்கு அருள் செய்வாய் பெருமானே என்று அருளியவாறு. இதனாலே தீயவரது தீமையை அறிந்து சிவசிவா, நல்லவர்களுக்கு நன்மை அறிந்து நன்மை செய்வார். அப்ப நீ தீயவர்களுக்கு என்ன செய்வாருன்னு நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறோம். தீயவரது தீமையை அறிந்து அவரை தெருவாய் என்பது பெறப்படும் இல்லையா? அவங்களுக்கு என்ன தேவையோ அது, அவங்க தீயதை நினைச்சாங்கன்னா, தீயதை செஞ்சாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும். அதனையன்றி இதனையே எடுத்து ஓதி அருளினார். தீயதை பற்றி சொல்லலை, நீங்கள் நன்மை செய்யுங்கிறதுக்காக அந்த ஒரு எதிர்மறையாக நமக்கு அதெல்லாம் சொல்லாமல் இதை சொல்றார் சுவாமி. அப்படி எடுத்து ஓதி அருளினார் பெருமான் நமக்கு. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே அப்படின்னு சொல்லி சுவாமி நமக்கு இந்த பாட்டில் எடுத்து ஓதி அருளியமையால தெருதல் ஒரே வழி, அளவிற் குறைதலும் கைவிடப்படுதலும் உளவமாயினும் அருளால் அவை இரண்டுமின்றி அளவின் மிகுதலை முடைத்து என்றதல் திரு உள்ளம் ஆதல் பெறப்படுகிறது அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சொல்றார் சுவாமி. தலைவராயினார்க்கு இயல்பு இதுவே என்பது திருவள்ளுவ நாயனார் சுவாமிகள் திருவள்ளுவ நாயனரும் கருத்து அதுதான். அறியப்படும் சுடர் ஒளி, ஞான ஒளி, ஒளியை உடைய விளக்கு அப்படின்லாம் வந்து சிவபெருமான நம்ம சொல்றோம் இல்லையா? ஞான ஒளி, அந்த ஒளியை உடைய விளக்கு. செல்வமாய என்பது கடை குறைந்து செவ்வாய அப்படின்னு சொல்றாரு. அதாவது செல்வாய செல்வம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதுதான் உண்மை செல்வம், அழியாத செல்வம். அது எதுன்னா வீடு பேரு, முத்தி. அப்படிப்பட்ட ஆகிய அந்த செல்வத்தை தருபவன் சிவபெருமான் அல்லவா? அதைத்தான் சுவாமி சொல்றாரு, செல்வாய செல்வம் தருவாய் நீயே. ஆகா, சிவபெருமானை கும்பிட்டா நமக்கு வீடு பணம் எல்லாத்தையும் நமக்கு கொடுத்துருவாரு அப்படின்லாம் இல்லைங்க. முத்தியை கொடுப்பார், வீடு பேற்றை கொடுப்பார். அப்படிப்பட்ட உயர்ந்த செல்வத்தை தருபவன் நீ அப்படிங்கிறத நமக்கு இங்கே சுவாமி வந்து உணர்த்துகிறார். ஒருவனே பிறரில்லை என்றபடியே. இதனால் அதனின் மலையவளாகிய செல்வங்களையும் சிவபிரானே தருவானாயினும் அவைகளை தத்தம் புண்ணிய விசேடத்தால் இல்லையா, நம்ம செய்கின்ற புண்ணிய விசேடத்தால தரும் ஆற்றலை உடையவர் சிவபெருமான். பிறரும் உளர் ஆயினும் அழியா செல்வமாகிய வீடு பேற்றை தரும் ஆற்றலை பிறர் ஒருவரும் உடையராதல். வேற யாராலையும் வீடு பேறு முத்திய தர முடியாது, இவர் ஒருவர் தான் தர முடியும் அப்படின்னு சுவாமி சொல்றார். அவர்தாமே அதனை பெறாது கட்டுண்டு கிடத்தலின் என்பது இனி அழியாது என்றும் செல்லும் என்றும் நிலைமை உடைய செல்வம் என இயல்பாகவே வினைத்தொகையாக கொண்டு மேலை பொருளே பொருளாக உரைப்பினும் அமையும் இவ்வுரைக்கு வாய் நிலைமை என்க. சுவாமி வந்து நமக்கு செல்வாய செல்வம் என்பதற்கு பொருள், அவங்கவுங்களும் எனக்கு இந்த சாமி முத்தி கொடுக்கும் அந்த சாமி முத்தி கொடுக்கும்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தரக்கூடிய ஒரே ஒருத்தர் தான்ப்பா இருக்கிறாரு, அந்த சிவபெருமான் தான் அந்த வீடு பேற்றை தர முடியும் அப்படின்னு சுவாமி நமக்கு இங்கே அருளுகிறார். அதான் செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையாறகலாத செம்பற்சோதி. அப்போ நமக்கு நல்ல பண்பு, நல்ல அடியார்கள், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், முத்திப்பேறு வேணும், இப்படி எல்லாம் வேணும்னா நம்ம என்ன பண்ணோம்? சிவபெருமானை வணங்க வேண்டும். அவனுடைய அருளை, அவனுடைய திருவருளை, அவனுடைய ஞானத்தை, ஞான சுடரொளியாக இருக்கின்ற அந்த பெருமான், எல்லா உலகமாக இருக்கின்ற பெருமான், ஏகம்பத்திலே அருள் செய்கின்ற பெருமானை நாம் வணங்க வேண்டும், வணங்க வேண்டும், வணங்க வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும், சிவாலயங்களுக்கு செய்ய வேண்டும். இது போன்ற பாடல்களுக்கு பொருள் உணர்ந்து நாம் அவனிடத்திலே சுவாமி எனக்கு எல்லாத்தையும் கொடு சாமி அப்படின்னு நம்ம வேண்டி பிரார்த்தனை செய்து நம்மளுடைய வாழ்வை வளமாக்குவது பன்னிரு திருமுறைகளே என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.